கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். உபாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். ஆண்டவர் ஒருவரால மட்டும்தான் எல்லா சமயமும் உங்களை வழி நடத்த முடியும். உங்க கூட இருக்கிற எல்லாரும் எல்லா நேரத்திலும் உங்களை வழி நடத்திட முடியாது. உங்க கூட வர்ற எல்லாரும் எல்லா சூழ்நிலையிலும் உங்க கூட இருந்துட முடியாது. கர்த்தர் ஒருவருக்கு மட்டும்தான் ஒரு வல்லமை இருக்கு. என்ன தெரியுமா? ஒரு தேவ பிள்ளையை எல்லா சூழ்நிலையிலும் நடத்துறதுக்கு வல்லமை இருக்கு. இப்ப சில மனுஷங்களால சில இடங்கள்ல கூட இருக்க முடியும், சில இடங்கள்ல கூட இருக்க முடியாது. சில மனுஷங்களால சில வேளையில நமக்கு உதவி செய்ய முடியும், சில வேளையில நமக்கு உதவி செய்ய முடியாது. ஆனா கர்த்தருக்கு மட்டும்தான் ஒரு வல்லமை இருக்கு. என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நெருக்கமா இருந்தாலும் சரி, அதன் நடுவில நடத்துகிற வல்லமை கர்த்தருக்கு தான் இருக்கு. அவர் மரண இருளின் பள்ளத்தாக்குல கூட ஒரு தேவ பிள்ளைய நடத்த அவரால முடியும். மரணம் பிரதர், அந்த இருள் பார்த்தா மரண இருள். அந்த இருள்ல போனா மரணம் தான். அந்த இருளை விட்டு வெளியே வர முடியாது. ஆனா அந்த இருள்ல கூட கர்த்தரால தம்முடைய பிள்ளைகளை வழி நடத்த முடியும். ஒரு மரணம் பிரவாகித்து வருகிற சூழ்நிலையில கூட தேவனால வழி நடத்த முடியும். அவர் வழி நடத்த முடியாதுன்னு சொல்லி ஒரு இடமும் இல்ல. அவர் வழி நடத்த முடியாதுன்னு சொல்லி ஒரு சூழ்நிலையும் இல்ல. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நானே உன்னை நடத்துவேன். நான் உன்னை வழி நடத்துறேன்ப்பா. யாரும் உன்னை வழி நடத்தணும்னு அவசியம் இல்ல. யாரும் உன் கூட வந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும்னு அவசியம் இல்ல. நான் வந்து உன்னை நடத்துவேன். இந்த தேவன் ஒரு கட்டம் வரைக்கும் உங்களை வழி நடத்திட்டு, எப்பா இது வரைக்கும் நான் வந்துட்டேன், இதுக்கு மேல நான் வரல, இந்த தூதர்களை அனுப்புறேன், இவங்களை வச்சு நீ பாத்துக்கோ அப்படி சொல்ற தேவன் அல்ல. இவர் மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தெய்வம். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் யார்? மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தெய்வங்க. ஏதோ கொஞ்சம் சூழ்நிலை நடத்திட்டு கொஞ்சம் தாண்டி வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனையை பார்த்துட்டு விட்டுட்டு ஓடுற தெய்வம் அல்ல. மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தெய்வம். மரண பரியந்தம் நம்மை சுமக்கிற தெய்வம். இன்னைக்கு அந்த ஆண்டவர் உங்களை பார்த்து வாக்கு பண்றார், நானே உன்னை நடத்துவேன். ஆண்டவர் நடத்துகிற ஒரு மூன்று சூழ்நிலைகளை வேகமாய் தியானிச்சு ஜெபிக்க போகிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 21வது வசனம். பின்பு மோசே ஆரோனை நோக்கி, நீ இந்த ஜனங்கள் மேல் இந்த பெரும்பாதகத்தை சுமத்துகிறதற்கு இவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்றான். இந்த இடத்துல ஆரோன் செஞ்ச ஒரு மிஸ்டேக் இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஆனா யாருங்க இந்த ஆரோன்? மோசே கூட இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கு மோசேக்கு ஒரு துணையா கர்த்தர் ஏற்படுத்தின ஒரு நபர் தான் இந்த ஆரோன். ஆனா இந்த துணையால ஒரு பெரிய வினை அங்க வருது, ஒரு பெரிய பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை தெரியுமா? எந்த ஜனத்தை சேஃபா கொண்டு போய் செக்யூரா சேர்த்தணுமோ, எந்த ஜனத்தை பத்திரமா வலுவாம கொண்டு போய் இஸ்ரவேல்ல சேர்த்தணுமோ, அந்த ஜனங்களையே அழிக்கிறதுக்குரிய ஒரு பிரச்சனைய இந்த ஆரோனால அங்க எழுப்பப்படுது. ஆனா தேவ பிள்ளையே, அந்த இடத்துல மோசே ஆக்டிவா வேலை செஞ்சு அதை சரி பண்ணி ஆண்டவருடைய தயவோடு அதை மேற்கொண்டு விட்டார். ஆனா கூட இன்னைக்கு ஆண்டவர் அதுல இருந்து நம்மளோட என்ன பேசுறாரு தெரியுமா? நம்ம கூட வர்ற எல்லாருமே எப்பவுமே நம்மள வழி நடத்திட முடியாது. உங்க கூட இருக்கிற எல்லாரும் எல்லா சூழ்நிலையிலும் உங்களை நடத்திட முடியவே முடியாது. நீங்க நம்பலாம், இவங்க என்ன நடத்திடுவாங்க. அவங்க ஒருவேளை கர்த்தரால கொடுக்கப்பட்டவங்களாவே இருக்கட்டும், கர்த்தரால அனுப்பப்பட்டவங்களாவே இருக்கட்டும், அந்த நபரால உங்களை எல்லா சூழ்நிலையிலும் நடத்திட முடியாது. கர்த்தரே உங்களை நடத்துறதுக்கு சிலர் அனுமதிச்சிருந்தா கூட அவங்களால உங்களை மரண பரியந்தம் நடத்திட முடியாது. இந்த ஆரோனை கொடுத்தது யாருங்க? மோசே போய் தெரிந்துகிட்டாரா? மோசே போய் எங்கேயாவது புடிச்சிட்டு வந்துட்டாரா? இல்ல. இந்த ஆரோனை கொடுத்தது கர்த்தர் தான். மோசேக்கு துணையா கொடுத்தது ஆண்டவர் தான். ஆனா ஆண்டவர் கொடுத்த துணையாலேயே அங்க நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த ஒரு நபராலேயே ஜனங்களை அழிவுக்குள்ள நடத்துகிற சூழ்நிலை. இன்னைக்கு தேவ பிள்ளையே, சில மனுஷங்களை கர்த்தர் தான் உங்க வாழ்க்கையில தரார், ஆண்டவர் தான் சில நபர்களை உங்க வாழ்க்கையில தரார். ஆனா அந்த மனுஷங்களால பிரச்சனை வராதுன்னு இல்லைங்க. அந்த மனுஷங்களால சில வேளையில சில பிரச்சனை வரும். அவங்களால உங்களை கடைசி வரைக்கும் நடத்த முடியாது. அவங்களால கடைசி வரைக்கும் உங்களோட சுமக்க முடியாது. நீங்க யார மட்டும்தான் அந்த பாதையில நம்பணும்னா கர்த்தரை தான் நம்பணும். ஐயோ, கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே, தேவனுடைய மனுஷன் இந்த பாதையில கூட இருக்கிறானே, நான் அவனை நம்பிறேன், நம்பிராதீங்க. கர்த்தரே கொடுத்தா கூட அவனை காட்டிலும் நீங்கள் கர்த்தரை நம்ப வேண்டும். இந்த இடத்துல ஆரோன் பாத்தீங்கன்னா தேவனால கொடுக்கப்பட்ட ஒரு துணை, ஆனா கூட அவனால நடத்த முடியல. சில வேளையில மனுஷங்களால உங்களை நடத்த முடியலன்னு ஒண்ணு மனுஷங்க மேல கோவப்படாதீங்க, அவங்க மேல எரிச்சல் அடையாதீங்க. அவங்களால முடியாது. அப்கோர்ஸ் அவங்க உங்களுக்கு துணை, எல்லாவற்றிலும் உங்களோடு கூட வந்தவங்க. ஆனா அவங்களால எல்லா சூழ்நிலையிலையும் உங்களை நடத்திட முடியாது. கர்த்தர் ஒருவர் தான் உன்னை நடத்த முடியும்பா. கர்த்தர் ஒருவரால மட்டும்தான் உங்களை சுமக்க முடியும். எல்லா இடத்திலும் கூட இருக்கிறவனால செஞ்சிட முடியாது. எல்லா இடத்திலும் கூட இருக்கிறவனால நமக்கு உதவி செஞ்சிட முடியாது. நமக்கு ஒத்தாசை எங்க இருந்து மட்டும்தான் வரும் தெரியுமா? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து தான். நீங்க உடனே பிரதர் இவங்க எனக்கு உதவி செய்யலைன்னே அவங்கள பகைச்சிடணுமே, எனக்கு இவங்க உதவி செய்யலைன்னு அவங்க மேல ஒரு வெறுப்பு, அவங்க மேல ஒரு கோபம். இல்ல இல்ல, அவங்களால ஒரு கட்டம் வரைக்கும் தான் நம்ம கூட டிராவல் பண்ண முடியும். அவங்களால ஒரு கட்டம் வரைக்கும் தான் நமக்கு உதவியா நிற்க முடியும். எல்லா இடத்திலும் அவங்க நமக்கு உதவி செய்ய முடியாது. எல்லா இடத்திலும் நம்ம கூட அவங்க நிக்க முடியாது. ஆனா ஒருத்தர் நிக்க முடியும், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். சேனைகளின் தேவனாகிய கர்த்தரால மட்டும்தான் எல்லா இடத்திலும் ஒண்ணு நடத்த முடியும். இன்னைக்கு கூட வந்தவங்களால நடத்த முடியாத சூழ்நிலையில இந்த சத்தத்தை நீங்க கேட்கலாம். உங்க கூட இருக்கிறவங்களால இன்னைக்கு உங்களை நடத்த முடியல இல்ல, இன்னைக்கு உங்க கூட வர்றவங்களால உங்களை தொடர்ச்சியா கொண்டு போக முடியல இல்ல. பிரதர், கூட இருக்கிறவங்களால தானே நீங்க இவ்வளவு பிரச்சனை அனுபவிக்கிறீங்க, கூட இருக்கிறவங்களால தானே நீங்க இவ்வளவு பெரிய போராட்டத்தை பார்க்கிறீங்க. அவங்களால நான் சொல்றேன், கண்டிப்பா உங்களை நடத்த முடியாது. கர்த்தர் ஒருவரே உங்களை நடத்த வேண்டும். கர்த்தர் ஒருவரே உங்களை சுமக்க வேண்டும். ஆண்டவர் ஒருவரே உங்களை கொண்டு போக வேண்டும். நீங்க என்னதான் கர்த்தர் கொடுத்த துணை, கர்த்தர் கொடுத்த துணைனா அவங்களால உதவி செய்கிற ஒரு எல்லையை கர்த்தர் வைத்திருப்பார். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த துணைகள் உதவி செய்வதற்கு ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையை தாண்டி அவங்களால உதவி செய்ய முடியாது. இவ்வளவுதான் லிமிட்னா இதுக்குள்ளதான் அவங்களால உதவி செய்ய முடியும். ஆனா அதையே தாண்டி பிரச்சனை வரும்போது, அதையே தாண்டி யுத்தம் வரும்போது கர்த்தர் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். உங்க கூட இருக்கிறவங்களுடைய திறமை இல்ல அவங்களுடைய திராணி கொஞ்சம் தாங்க இருக்கும். அவங்க திராணிக்கு மேல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களால கண்டிப்பா அதுல உதவி செய்ய முடியாது. அந்த இடத்துல உள்ள கர்த்தர் வரணும், அந்த இடத்துல கர்த்தர் செயல்படணும், அந்த இடத்துல உதவியை கர்த்தர் தான் அனுப்ப முடியும். உங்களுக்கு 1000 முறை அவங்க உதவி செஞ்சிருக்கலாம், ஆனா இந்த முறை அவங்களால உதவி செய்ய முடியாது. 1000 பிரச்சனையில உங்க கூட அவங்க நின்றுக்கலாம், ஆனா இந்த முறை உங்களுக்கு அவங்க உதவி செய்ய முடியாது. இந்த முறை நீங்க யார சார்ந்து நிக்கணும் தெரியுமா? கர்த்தரை தான் சார்ந்து நிக்கணும். ஒரு தேவ பிள்ளைக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். என்ன தெரிஞ்சிருக்கணும் தெரியுமா? என்ன கூட வர்ற மனுஷன் என்னை கடைசி வரைக்கும் நடத்திடவே முடியாது. என் கூட நிக்கிற ஒருத்தன் என்னை கடைசி வரைக்கும் கொண்டு போயிட முடியாது. நான் கடைசி வரைக்கும் போகணும்னா என் கூட கர்த்தர் வேணும். நான் கடைசி வரைக்கும் போய் ரீச் ஆகணும்னா என் கூட கர்த்தர் வேணும். அந்த இடத்துல உபாகமத்துல வசனம் தெளிவா சொல்லுது, கர்த்தர் ஒருவனே அவனை நடத்தினார், கர்த்தர் ஒருவரே அவனை சுமந்தார், கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார். வேற யாராலையும் நடத்த முடியல, கர்த்தர் ஒருவர் தாங்க. மோசே ஒருவேளை நம்பி இருக்கலாம், என் கூட ஆரோனை கர்த்தர் கொடுத்துட்டார், ஆரோன் பிரச்சனை வந்தா பாத்துக்குவான். ஆனா யார பிரச்சனை வந்தா பாத்துக்குவான்னு மோசே நம்பினாரோ அவனாலேயே ஒரு பிரச்சனை. நீங்க நினைப்பீங்க இவங்க என் பிரச்சனையில உதவி செய்வாங்க, ஆனா உங்களுக்கு பிரச்சனையே அவங்களாலதான் வரும், உங்களுக்கு போராட்டமே அவங்களாலதான் வரும். அதுக்காக அவங்க பேர்ல நான் குறைய சொல்லல. கர்த்தரை நீங்க நம்பணும், கர்த்தர் பக்கம் திரும்பணும், கர்த்தர் உங்களை நடத்துவார், கர்த்தர் உங்களை சுமப்பார். சோ கூட வருகிற மனிதர்களால நம்மள நடத்த முடியாத போது கர்த்தர் நம்மை நடத்துவார். ரொம்ப காலம் கூட இருக்கிற மனுஷனை நம்பிராதீங்க. உங்க கூட தான் இருக்கிறாங்க, ஓகே, ஆனா அவங்கள ரொம்ப காலம் நீங்க நம்பி நிக்காதீங்க. எல்லாத்துக்குமே அவங்க கூட இருக்கிறவங்கள போய் நம்பி சார்ந்து நிக்காதீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு அவமானம் கிடைக்கும், நீங்க விழுக வேண்டியதா இருக்கும். ஆனா எல்லா இடத்துலயும் நீங்க கர்த்தரை நம்பி பாருங்க, உங்களை அவமானப்பட விட மாட்டார், உங்களை வெட்கப்பட விட மாட்டார், உங்களை தலகுனிய விட மாட்டார், உங்களை எந்த இடத்திலும் கையேந்தி நிற்க விட மாட்டார். கர்த்தர் ஒருவரே உன்னை நடத்துவார். இந்த கர்த்தர் தீர்க்கமாய் சொல்லுகிறார், உன் கூட வர்றவங்க நடத்த முடியாத போதுக்கு என்னால உன்னை நடத்த முடியும்பா. உன் கூட இருக்கிறவங்க உன்னை நடத்த முடியல, ஆனா அந்த சூழ்நிலையில கூட என்னால உன்னை நடத்த முடியும். அந்த வழியில என்னால உனக்கு உதவி செய்ய முடியும். உன் கூட இருக்கிறவனால அதுல உனக்கு உதவி செய்ய முடியாது. கர்த்தரால் அதுல உனக்கு ஒத்தாசை அனுப்ப முடியும். கர்த்தரால் அதுல உனக்கு ஒரு பெரிய சகாயத்தை உண்டு பண்ண முடியும். இன்னைக்கு தேவ பிள்ளையே, ரொம்ப காலம் மனுஷனை நம்பிராதீங்க. அப்கோர்ஸ் உங்களுக்கு கொடுத்த துணை மனுஷன் தான். அதுக்காக மனுஷன் தேவையே இல்லைன்னு சொல்லல, மனுஷனை தள்ளிருங்கன்னு சொல்லல, மனுஷனை சார்ந்து இருக்காம கர்த்தரை பிடித்து கொள்ளுங்கன்னு சொல்றேன். மனுஷனை எதிர்பார்த்து நிக்காதீங்க. உங்க எதிர்பார்ப்பு கர்த்தரா இருக்கும்போது உங்க வாழ்க்கையில எந்த விதமான சூழ்நிலையிலையும் ஏமாற்றம் இருக்காது. உங்க எதிர்பார்ப்பு மனுஷனா இருக்கும்போது நீங்க அநேக வேளையில ஏமாந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாருப்பா, நான் உன்னை நடத்துறேன்ப்பா, நான் உன்னை சுமக்கிறேன்ப்பா, இந்த வழியில நீ ஃபீல் பண்ணாதே மகனே, இந்த வழியில நீ சோர்ந்து போகாதே மகனே, நான் உன்னை நடத்துறேன். உன் கூட இருக்கிற மனுஷனால உன்னை நடத்த முடியாது. அவங்க கூட தான் இருப்பாங்க, ஆனா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. சில வேளையில கர்த்தரே உங்களை நடத்துவார், கர்த்தரே உங்களை நடத்தி கரை சேர்த்து விடுவார். நீங்க கண்டிப்பா சொல்றேன், இந்த சூழ்நிலையில உங்க கூட இருக்கிற மனுஷன் உதவி செய்யலைன்னு ஒண்ணு அவங்கள ஒதுக்கி தள்ளிடாதீங்க, அவங்க வேண்டான்னு சொல்லி தூக்கி எரிஞ்சிடாதீங்க. கர்த்தரை நீங்க சார்ந்து நில்லுங்க. அதே சமயம் மனுஷங்க உங்களுக்கு தேவை. ஒரு சமயம் ஒரு மனுஷன் உனக்கு உதவி செய்யலைன்னு சொல்லி அந்த மனுஷனை தூக்கி எறியக்கூடாது. ஒரு மனுஷன் உதவி செய்யலைன்னு சொல்லிட்டு தலைக்கு மேல இருந்தவனை தூக்கி காலுக்கு கீழே மிதிக்க கூடாது. இன்னைக்கு நிறைய சமயம் தேவ பிள்ளைகள் இதை பண்றீங்க. அவனால உனக்கு காரியம் ஆகிற வரைக்கும் அவங்க கூட இருப்போம், காரியம் முடிஞ்சிட்டா கழட்டி விட்டுருவோம். இல்ல இல்ல இல்ல, கர்த்தரை சார்ந்து நில்லுங்க. மனிதர்களை பகைத்துக் கொள்ளாதிருங்கள். மனிதர்களிடத்துல வெறுப்புகளை சம்பாதித்துக் கொண்டு விடாதீர்கள். இந்த ஆரோனை மோசே ரிஜெக்ட் பண்ணல, மோசே தள்ளல, எப்பா நீ இவ்வளவு பண்ணிட்டியா, நீ இதுக்கு மேல வரக்கூடாது. இல்ல இல்ல, கடைசி வரைக்கும் மோசே ஆரோனை கொண்டு போனார். இத தப்பு பண்ண ஆரோனை பார்த்து உடனே ஆண்டவர் சொல்லல. புதிய ஏற்பாடு சொல்லுகிறது, ஆரோனை போல் அழைக்கப்பட்டால் ஒழிய. இவ்வளவு பெரிய மிஸ்டேக் பண்ணவன் ஆனா கூட சில இடத்துல மனுஷங்களால நமக்கு உதவி செய்ய முடியாது. அந்த இடத்துல கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அந்த இடத்துல கர்த்தர் நம்ம நடத்துவார். அந்த இடத்துல தேவன் நம்மோடு கூட இருப்பார். இவங்க செய்ய முடியாதுங்கிறதுனால நமக்கு எங்க இருந்துமே சகாயம் இல்லைன்னு ஆயிடாது, கர்த்தர் தருவார். சோ முதலாவது கர்த்தர் சொல்லுகிறார், உன் கூட வர்ற மனுஷன் உன்னை நடத்த முடியாத போது நான் உன்னை நடத்துவேன். இரண்டாவதாக இன்னொரு காரியத்தை வேகமாய் சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39வது அதிகாரம் 1வது வசனம். யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போர்த்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலிடத்தில் விலைக்கு வாங்கினான். இரண்டாவது, யோசேப்பு என்ற ஒரு நபர் அப்பாவுடைய செட்டைக்குள்ளேயே வளர்ந்த நபர், அப்பாவுடைய நிழலுக்குள்ளேயே வாழ்ந்தவன். ஒரு கட்டத்துல எப்படி வரான் தெரியுமா? அடிமையா விற்கப்படுறான், அடிமையா தள்ளப்படுறான், அடிமையா கொண்டு போய் வீசப்படுறான். இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, எல்லா இடத்துலயுமே உங்க முன்னோர்கள், உங்கள் தகப்பன், உங்கள் தாய் உங்களுக்கு உதவி செஞ்சிட முடியாது. இந்த இடத்துல யோசேப்புடைய வாழ்க்கையில அப்பா இல்ல. இத்தனை வருஷம், இத்தனை காலம், 17 வருஷம் அப்பாவுடைய சட்டையில மட்டுமே வாழ்ந்த ஒரு நபர், 17 வருஷம் அப்பாவுடைய வழி நடத்துதல மட்டுமே இருந்த நபர் இன்னைக்கு ஒரு தனிமையின் பாதைக்குள்ள கடந்து போகிறான். இன்னைக்கு தேவ பிள்ளையே, எல்லா சமயமும் உங்க முன்னோரோ இல்ல உங்க முற்பிதாக்களோ உங்களை நடத்திட முடியாது. சில பாதையை நீங்க எப்படிதான் கடக்கணும்னா தனியா தான் கடக்கணும். அந்த பாதையில உங்க கூட உங்க அப்பா இருக்க மாட்டார், உங்க அம்மா இருக்க மாட்டாங்க, நீங்க நேசிக்கிறவங்க இருக்க மாட்டாங்க, உங்களை நேசிக்கிறவங்க அதுல இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த பாதையில யார் இருப்பார் தெரியுமா? கர்த்தர் இருப்பார். யோசேப்புடைய வாழ்க்கையில இத்தனை வருஷம் அப்பா கூட இருந்தான், அந்த அப்பாவால எகிப்துக்கு வர முடியல. ஆனா கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கர்த்தர் யோசேப்போடு டிராவல் பண்ணார். கர்த்தர் யோசேப்பின் கரத்தை பிடித்து நடத்தினார். இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க இவ்வளவு காலம் அப்பாவுடைய சட்டை இல்ல அம்மாவுடைய சட்டை இல்ல முற்பிதாக்களுடைய சட்டையிலே நீங்க கடந்து வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு தனிமையான பாதை, இன்னைக்கு ஒரு நெருக்கமான பாதை. கர்த்தர் சொல்றாரு, இந்த பாதையில நான் நடத்துவேன், இந்த பாதையில நான் உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாதப்பா, நீ பயப்படாத. எல்லா இடத்துலயும் உங்க முற்பிதாக்களோ உங்களை சூழ்ந்து இருக்கிற நண்பர்கள் மாத்திரம் உங்களை நடத்திட முடியாதுங்க. கர்த்தர் தான் உங்களை நடத்தணும். இன்னைக்கு நீங்க தேவ பிள்ளைகள் சொல்லலாம், பிரதர் இவங்க மாத்திரம் என் கூட இன்னைக்கு இருந்திருந்தா இந்த சூழ்நிலை வராது. இன்னைக்கு நிறைய பேர் இதை தான் சொல்றீங்க, இவங்க மாத்திரம் என் கூட இருந்திருந்தா இது வந்திருக்கவே வந்திருக்காது. ஆனா சொல்றேன், அவங்களால நிரந்தரமா அவங்க கூட வர முடியாது. கர்த்தரால நிரந்தரமா அவங்க கூட வர முடியும். அவங்களால ஒரு கட்டம் வரைக்கும் தான் உங்க வாழ்க்கையில வர முடியும், கடைசி வரைக்கும் வர முடியாது. கர்த்தர் வருவார். இன்னைக்கு ஒருவேளை நீங்க தகப்பனை இழந்து தாயை இழந்து இந்த சத்தத்தை கேட்கலாம், இல்ல அம்மா அப்பா உதவி செய்ய முடியாத ஒரு இடத்துல இருந்து இந்த சத்தத்தை நீ கேட்கலாம். நீ இருக்கிற இடத்துல கர்த்தர் இருக்கிறார். நீ இருக்கிற வேளையில இயேசு உன் கூட கரத்தை நீட்டி இருக்கிறார். நீ பயப்படாதே, ஆண்டவர் உன் பக்கத்துல இருக்கிறாருப்பா. எல்லா இடத்திலும் உன் பெற்றோரோ இல்ல உன் முற்பிதாக்கள் மாத்திரம் உன்னை நடத்திட முடியாது. கர்த்தர் உன்னை நடத்தும்படி இங்க வந்திருக்கிறார். ஆண்டவர் உன்னை நடத்தும்படி உன்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் எப்படி நடத்துவார் தெரியுமா? உங்களை வெற்றியா நடத்துவார், உங்களை ஜெயமா நடத்துவார். ஒரு சம்பவம் என்னுடைய நினைவுக்கு வருகிறது. ஒரு பிசினஸ் மேன் என்ன பண்ணாருன்னா, எல்லா பிசினஸும் பண்ணாரு. ஒவ்வொரு பிசினஸா பண்ணி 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 ஒவ்வொரு பிசினஸ்லயும் தோற்று போவார். தோற்று போகும்போது எங்க போய் நிப்பார் தெரியுமா? அப்பாட்ட போய் நிப்பாரு. அந்த லாஸ் சரியாயிடும். அடுத்து மறுபடியும் இன்னொரு பிசினஸ் பண்ணுவார், மறுபடியும் ஒரு இழப்பை உருவாக்குவார். போய் அப்பாட்ட நிப்பார், அப்பா உதவி செய்வார். ஆனா ஒரு கட்டத்துல இவர் ஒரு பெரிய லாஸ்ல போய் நிக்கும் போது அப்பா சொல்றாரு, அப்பா இந்த டைம் என்கிட்ட பணம் இல்ல, இந்த டைம் என்னால உனக்கு உதவி செய்ய முடியாது, இந்த டைம் என்னால உனக்கு கண்டிப்பா இதை உதவி செஞ்சிட முடியாது, நீ போய் கர்த்தரை தேடி இருப்பா, நீ ஆண்டவருடைய சமூகத்துல போய் நின்று இத்தனை நாள் உதவி செஞ்ச அப்பா, இத்தனை நாள் கூட நின்ற அப்பா, இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில கைவிடுகிற ஒரு நிலைமை. அவர் வேணும்னு பண்ணல, ஆனா நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில பிள்ளைய கைவிடுகிறார். ஆனா அந்த சூழ்நிலையில கூட கர்த்தர் வந்து ரட்சிப்பை கட்டளையிட்டார். இன்று தேவ பிள்ளையை எல்லா சமயமும் அப்பா உன்னோடு இருக்க முடியாதுப்பா, உன் அம்மா எல்லா வேலையிலும் கூட இருக்க முடியாது. கர்த்தரால மட்டும்தான் உன்னை நடத்த முடியும், கர்த்தரால மட்டும்தான் உன்னை சுமக்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் திட்டமா சொல்றாரு, உன் முற்பிதாக்கள் உன் முன்னோர்கள் நடத்த முடியாத போது நான் உன்னை நடத்துவேன். முதலாவது கர்த்தர் சொன்னார், கூட வருபவர்கள் நடத்த முடியாத போது நான் நடத்துவேன். ரெண்டாவது கர்த்தர் சொல்லுகிறார், உன் முற்பிதாக்கள் முன்னோர்கள் நடத்த முடியாத போது நான் உன்னை வெற்றியா நடத்துவேன். யோசேப்பை நடத்துறதுக்கு யாக்கோபு கூட இல்ல, ஆனா யாக்கோபின் தேவனாகிய கர்த்தர் யோசேப்போட இருந்தார். யோசேப்பு எங்கெல்லாம் போனானோ அங்கெல்லாம் கர்த்தரும் போனார். யோசேப்பு சிறைக்கு போனா சிறைக்குள்ளேயும் கர்த்தர் இருந்தார். யோசேப்பு வீட்டுக்குள்ள அடிமையா வேலை செஞ்சான், அந்த வீட்டுக்குள்ளேயும் கர்த்தர் இருந்தார். யோசேப்புடைய வாழ்க்கையில கர்த்தர் விலகவே இல்லை. இன்னைக்கு அதே கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகாம உன்னை நடத்துவேன், நான் உன்னை விட்டு விலகாம உன்னை சுமப்பேன், நான் உன்னை விட்டு விலகாம உன்னை தப்புவிப்பேன்னு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த தெய்வம் உங்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான தெய்வம். மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 4வது வசனம் நீங்க வாசித்துக் கொள்ளுங்க. அந்த இடத்துல எலியா என்ற தேவ மனுஷன் ஒரு சூறை செடியின் கீழே படுத்துக்கொண்டு மரணத்தை விரும்பி காத்திருக்கிறார். அதாவது இத்தனை காலம் இந்த எலியா ஒரு பலன்ல கடந்து வந்துட்டார், இத்தனை காலம் இந்த எலியா நிறைய விஷயத்தை சாதிச்சுட்டு வந்துட்டார். ஆனா இந்த இடத்துல எலியாவால என்ன பண்ண முடியல தெரியுமா? தன்னையே தன்னால நடத்தி கொள்ள முடியல, தன்னாலேயே முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு உடைஞ்சு போய் கீழே விழுந்துட்டார். இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதாங்க. இன்னைக்கு மத்தவங்க நடத்தும் போது கூட ஓகே, மத்தவங்க இல்லைன்னா ஓகே, ஆனா பிரதர் மத்தவங்க இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு என்னாலேயே என்ன நடத்திக்க முடியாம, இனி என்னாலேயே முன்னேறி செல்ல முடியாம நான் கிடக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதானே சொல்றீங்க, மத்தவங்க இல்ல ஓகே பிரதர், ஆனா இன்னைக்கு என்னாலேயே முன்னேறி செல்ல முடியல, என்னாலேயே கொஞ்சம் தூரம் போக முடியல, நானே என்னால முடியாம கீழே கிடக்கிறேன், நானே என்னால முடியாம ஒதுங்கிட்டேன் பிரதர். இன்னைக்கு நிறைய பேர் இதை தானே சொல்றீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீயே உன்னால நடக்க முடியலன்னு சொல்லும் போது கூட நான் உன்னை நடத்துவேன்ப்பா. நிறைய சமயம் நீங்க சொல்றீங்க உங்களால நடக்க முடியலல்ல. கர்த்தர் சொல்றாரு, உன்னால நடக்க முடியாத போது நான் வந்து உன்னை நடத்துறேன், நான் வந்து உன்னை சுமக்கிறேன். எல்லா இடத்துலயும் நம்ம பலனை மட்டும் நம்பிட முடியாது, நம்ம திறமை மட்டும் நம்மள நடத்திட முடியாது. கர்த்தரோட கிருபை இல்லைன்னா அநேக வேளையில நம்ம கீழே விழுந்துருவோம். கர்த்தரோட கிருபை இல்லைன்னா அநேக இடத்துல நம்மளால வெற்றியா இருக்க முடியாது. அநேக இடத்துல ஆண்டவருடைய போஜனம் மட்டும்தான் நம்ம நடக்க பண்ணும். இது எலியா சோர்ந்து போய் கிடக்கும் போது தேவ தூதன் கொண்டு வந்து கொடுத்த போஜனம் தான் 40 நாள் அவனை நடக்க பண்ணுச்சு. இன்னைக்கு நீங்க எழும்பவே முடியாதபடிக்கு கீழே கிடக்குறீங்க. கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை நடத்துறேன், எழும்பி வா. இன்னைக்கு வார்த்தை என்னும் போஜனம் உன்னை நோக்கி வருது. இன்னைக்கு வசனம் என்னும் போஜனம் உன்னை நோக்கி வருது. நீ எழும்பி வா, நான் உன்னை நடத்துறேன். இன்னைக்கு உன்னால நடக்க முடியல, என் பலனை தரேன் வா. உன் பலவீனத்துல என்னுடைய பலனை பரிபூரணமா விளங்க செய்கிறேன். நீ வாப்பா, நான் உன்னை நடத்துறேன். இன்னைக்கு கர்த்தர் திட்டமா சொல்றாரு, உன்னால நடக்க முடியலையா, சோர்ந்து போகாத, என்னிடத்திலே வா, நான் உன்னை நடத்துவேன். ஒரு சமயம் ஒரு பெரிய பாஸ்டர் என்ன பண்ணாருன்னா, ஸ்தாபனத்தின் சார்பாக ஒரு இடத்திற்கு அனுப்பப்படுகிறார். ஸ்தாபனத்தின் சார்பாக அனுப்பப்பட்ட போது ஒரு சபையை கொடுக்கிறாங்க. அந்த சபையில கிட்டத்தட்ட 5 வருஷம் அவர் ஊழியம் பண்றாரு. 5 வருஷம் அவர் பலவிதமான முயற்சியை பண்றாரு, பல ட்ரை பண்றாரு அந்த சபையை வளர்த்துறதுக்கு. 5 வருஷம் அவர் எடுத்த முயற்சிக்கு அளவே இல்லை. ஆனா 5 வருஷம் முடிஞ்சும் அந்த சபை வளரவே இல்லை. அவர் உழைச்சதுக்கு எந்த ரிசல்ட்டையும் அவர் பார்க்கவே இல்லை. உடனே அந்த தேவ மனுஷன் சோர்ந்து போய் தன்னுடைய ஸ்தாபனத்துக்கு தன்னை அனுப்பின தலைமைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் இந்த ஊழியத்துக்கு தகுதி இல்லை, இந்த இடத்துக்கு நான் லாக்கி இல்லை, என்னால கண்டிப்பா என்ன பண்ண முடியாதுன்னா இந்த இடத்துல ஊழியத்தை வளர்த்த முடியாது, சோ என்னை திருப்பி கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போதகர் தன்னுடைய தலைமைக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்தை பார்த்த உடனே ஸ்தாபனத்திலிருந்து பதிலுக்கு இன்னொரு கடிதம் அனுப்புனாங்க. பிரதர், இத்தனை வருஷம் நீங்க உங்க முயற்சி 5 வருஷம் எடுத்தீங்க, ஓகே. ஆனா இப்ப நாங்க ஒண்ணு சொல்றோம், நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆனா அந்த பாஸ்டருக்கு இனி நடக்கிறதுக்கு ஆசையே இல்ல, பலனே இல்ல. ஆனா அந்த லெட்டரை பார்த்தோன்னே ஸ்தாபனத்துல சொல்லிட்டாங்க, இன்னும் 1 இயர் இங்கதான் இருக்கணும், நம்ம இங்க இருந்து இதை முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவர் கர்த்தரை சார்ந்து நிக்க ஆரம்பிச்சார். அவர் கர்த்தரை தேட ஆரம்பிச்சார். அந்த 1 இயர்ல அந்த சபையில 2000 ஆத்துமாக்களை கர்த்தர் கொடுத்தார். அந்த ஒரே வருஷத்துல 2000 புதிய விசுவாசிகளை கர்த்தர் சபைக்குள்ள கொண்டு வந்தார். இன்னைக்கு தேவ பிள்ளையே, உன்னுடைய முயற்சி தோற்று போகும்போது நீ கர்த்தரை நம்பிடுப்பா. உன் முயற்சி எல்லா இடத்துலயும் உனக்கு வெற்றியை தராதுப்பா. உன் முயற்சியால நீ கண்டிப்பா நடந்து போயிட முடியாது. கர்த்தருடைய பலன் உனக்கு அந்த இடத்துல தேவை. கர்த்தருடைய கிருபை உனக்கு அந்த இடத்துல தேவை. தேவனுடைய வழி நடத்துதல் உனக்கு அந்த இடத்துல தேவை. தேவனுடைய நடத்துதல் இல்லாம உன்னால கண்டிப்பா போக முடியாது. இன்னைக்கு நீங்க நடக்க முடியாம தானே இந்த சத்தத்தை கேட்கிறீங்க.
உங்களால நடக்க முடியலைன்னா கர்த்தர் சுமந்து கொண்டு போவார். சில இடங்கள்ல தேவ பிள்ளையால நடக்க முடியாத போது கர்த்தர் வந்து சுமந்து கொண்டு போவாரே ஒழிய விட்டுட்டு போக மாட்டார். நீ நடக்க முடியலையா, நீ நட, கர்த்தர் உனக்கு போஜனத்தை தருவார், கர்த்தர் உனக்கு பலனை தருவார், உன்னை நடக்க வைப்பார். இன்னைக்கு ஆண்டவர் மூன்று காரியங்களை சொல்லுகிறார். உன் கூட வர்றவங்க உன்னை நடத்த முடியாது, உன் முன்னோர்கள் உன்னை நடத்த முடியாது, உன்னாலேயே உன்னை நடக்க முடியாதுன்னு சொல்லும் போது கூட என்னால உன்னை நடத்த முடியும். ஏன் கர்த்தர் நடத்துறாரு தெரியுமா? உன் வளர்ச்சியில நீ கடந்து வந்ததுக்கு அப்புறம் உன் வளர்ச்சிய, உங்களுடைய வெற்றியை எப்படி அலசி பார்த்தாலும் அதுல யார் மட்டும்தான் மகிமைப்படணும்னா கர்த்தர் மட்டும்தான் மகிமைப்படணும். சில இடத்துல கர்த்தரே வந்து நடத்ததுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? அவர் மாத்திரம் மகிமைப்பட. இன்னைக்கு தேவ பிள்ளையே, உன் கூட இருக்கிறவங்களால உன்னை எல்லா இடத்துலயும் நடத்த முடியாது, உன் முற்பிதாக்களால உன்னை எல்லா இடத்துலயும் நடத்த முடியாது. உனக்கு ஆலோசனைகளை பல வருஷம் கொடுத்த சிலர் இன்னைக்கு உங்களோடு இல்லாம இருக்கலாம். பல வருஷம் அவங்கதான் உங்களை ஆலோசனை கொடுத்து நடத்தி இருக்கலாம். இன்னைக்கு அந்த ஆலோசனைக்கு கூட ஆள் இல்லாம நீங்க தடுமாறி கொண்டிருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, என்னால் உனக்கு ஆலோசனை தர முடியும், என்னால் உன்னை நடத்த முடியும், என்னால் உனக்கு சுமக்க முடியும். இன்னைக்கு ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்க. நான் சொல்றேன், வெற்றியா சொல்றேன், நீங்க உங்க ஜெயத்தை பார்த்ததுக்கு அப்புறம், உங்க பிரயாணத்துல உங்க பாதையுடைய முடிவை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம், அதுல நீங்க எங்க அலசி பார்த்தாலும் யார் மட்டும்தான் தெரியணும் தெரியுமா? கர்த்தர் மட்டும்தான் தெரியணும். உங்க வழியுடைய வெற்றிக்கு காரணம் கர்த்தரா மட்டும்தான் இருக்கணுமே ஒழிய நீங்களா இருந்துடக்கூடாது. உங்க வெற்றிக்கு காரணம் நீங்களா இருக்கக்கூடாது, உங்க முற்பிதாக்களா இருக்கக்கூடாது, உங்க கூட இருக்கிறவங்களா இருக்கக்கூடாது. உங்க ஜெயத்தை எப்படி அலசி பார்த்தாலும் அதுல கர்த்தர் மட்டும்தான் தெரியணும். இன்னைக்கு உங்களால நடக்க முடியலையா? நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன், கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, சில வேளையில சிலரால நடத்த முடியல, கூட இருக்கிறவங்களே துரோகம் பண்றாங்க, கூட இருக்கிறவங்களே நடக்க முடியாத சில சூழ்நிலைய என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கிறாங்க. ஆனா கூட கர்த்தாவே நீங்க நடத்துங்கப்பா. இன்னைக்கு இவ்வளவு நாள் கூட இருந்தவங்க உங்க கூட இல்ல, தனிமையா போறாங்க. இன்னைக்கு சிலரால அவங்களாலேயே நடக்க முடியல. கர்த்தர் நடப்பதற்கு தேவையான சகல பலத்தையும் சகல கிருபையையும் சகல அபிஷேகத்தையும் என் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கட்டளையிடுகிறபடியினால் ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு அவர்களை நிரப்புகிறபடியினால் ஸ்தோத்திரம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வழி நடத்தும். உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.